இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிடத்தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிடத்தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல எதை பற்றிய ஜோதிடத்தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிடத்தாள்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை எல்லாமே இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். தற்போது தமிழ் மாதத்தில் பதினோராவது மாதமான மாசி மாதமானது முடிந்து பங்குனி மாதமானது ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸ்டார்ட் ஆயிருக்கக்கூடிய பங்குனி மாதம் ஒரு முக்கியமான மாதமாக தமிழ் மாதத்தில் கருதப்படுது. ஆக்சுவலி தமிழ் மாதத்தில் பன்னிரெண்டாவதாக வரக்கூடிய மாதம் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பங்குனி மாதம். பங்குனி மாதம் கிரக நிலைகள், கிரக மாற்றங்கள்லாம் நிறைய ஏற்படும். அதனோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் பலன் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பலன்கள் அவங்கவுங்க ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பங்குனி மாத ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இது வரைக்கும் கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்பத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய மீன ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மீன ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு பங்குனி மாதம் அதிர்ஷ்டமாக இருந்தால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் வரும், அதை தக்க வைத்து கொள்ள நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஒருவேளை அதிர்ஷ்டம் இல்லாமல் இருந்து ஆபத்தாக இருந்தால் என்ன மாதிரியான ஆபத்து வரும், அதுலேருந்து நீங்கள் உஷாராக இருக்க என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து இந்த பங்குனி மாதம் கரெக்டாக பயன்பெறுங்க. ஸோ பங்குனி மாத பலன்களை நீங்கள் தெரிஞ்சு பலனடைகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பங்குனி மாதத்துக்குன்னு இருக்கக்கூடிய சிறப்புகள் இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறத உங்கள் ராசிக்கு முதல்ல ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி தெய்வீக திருமணங்கள் நடக்கிறது பங்குனி மாதத்தில் நிறைய இருக்குது. பங்குனியில் உத்திரம், விஜய ஏகாதசி இந்த மாதிரி நிறைய விசேஷமான நாட்கள் இருக்குது. ஸோ பங்குனி மாதம் ஒரு தெய்வீகமான மாதம் என்றே சொல்லலாம். பங்குனி மாதத்தில் சூரியன் மீன ராசியில் பயணம் செய்கிறதுனால இது ஃபஸ்ட்டு மீன மாதம் என்று அழைக்கப்படுது. இந்த மாதத்துல தான் இலைகளை உதிர்த்த தாவரங்கள் துளிர்க்க ஆரம்பித்து பசுமையாக மாறுகிறது. அதனால இது வசந்த காலத்தின் தொடக்கமாகவும் கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் பார்வதியை கைத்தலம் பற்றிய மாதம் என்ற சிறப்பை பெறுவது பங்குனி. மெயினாக தெய்வீக திருமணங்கள் நடைபெறக்கூடிய இந்த மாதத்தில் பல திருவிழாக்கள் நடைபெற இருக்கு. அவெல்லாம் என்னென்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். புராணங்கள் சொல்லப்பட்டது இருக்கிறது போல சகல மங்கள காரியங்களும் பங்குனி மாதத்துல தான் நடந்திருப்பதாக ஆன்மீக ஞானிகளே குறிப்பிடுறாங்க. ஸோ இந்த மாதத்தில் அதனால் அன்னதானம், வஸ்திரதானம் மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன தானங்கள் செய்தால் கூட ஆயிரம் பசுக்களை தானம் செய்வதற்கு ஈடாகும் என்று ஞானிகளே கூறியிருக்கிறாங்க.
இப்பேற்பட்ட பங்குனி மாதத்தில் உத்தர நட்சத்திர காலத்தில் விரதம் இருந்து முருகப்பெருமான மனவுருக வேண்டினால் திருமணம் நடைபெறாமல் ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்க அனைவருக்கும் அந்த பாக்கியம் சித்திக்கும் என்று புராணங்களில் கூறப்படுது. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசிக்கு விஜய ஏகாதசி என்று பெயர். அன்று விரதம் இருந்து இறைவனை வழிபட்டால் எடுத்த காரியம் தடையில்லாமல் நடக்கும். எதிரிகளை ஈஸியாக வெற்றி கொள்ளலாம். மெயினாக பொருளாதார முன்னேற்றம் அபாரமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசிக்கு சிறப்பு இருக்குது. ஆக்சுவலி ராவணன் சீதையை சிறையெடுத்து சென்று விட்டார். எப்படி மீட்டு வருவது என்று ராமர் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தார். அப்பொழுது அங்கு வந்த ஒரு முனிவர் இந்த விஜய ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கும்படி கேட்டுக்கொண்டார். அதன்படி விரதம் இருந்துதான் சீதையை ராமர் மீட்டு வந்தார். அதனால தான் இந்த ஏகாதசி சக்தி வாய்ந்தது என்று தெரிவிக்கப்படுது. மெயினாக பங்குனி மாத உத்தர நட்சத்திரத்தில் சிவன் பார்வதி, முருகன் தேவியானை, ராமர் சீதை, ஆண்டாள் ரங்கமன்னர் போன்ற தெய்வங்களுடைய திருமணங்கள் நடந்ததாக புராணங்களில் குறிப்பிடப்படுது. மேலும் அர்ஜுனன் மகாலட்சுமி ஆகியோர் இந்த நாளில் தான் அவதரிக்கிறாங்க. இந்த நாளில் மேற்கொள்ளப்படக்கூடிய விரதம் கல்யாண விரதம் என்று அழைக்கப்படும். மெயினாக காரடையா நோன்பு இந்த மாதத்தில் முதல் நாளில் கடைபிடிக்கப்படுவது விசேஷம். கார்காலத்தில் விளைந்த நெல்லை அறுவடை செய்து உரல்ல குத்தி அரிசியாக்கி பொங்கல் வைத்து பெண்கள் மேற்கொள்ளக்கூடிய விரதம் காரடையா நோன்பு. இந்த மாதத்தில் பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. ஏன்னா சாவித்ரி யமனிடமிருந்து தன்னுடைய கணவரான சத்யவானின் உயிரை மீட்பதற்காக விரதம் மேற்கொண்டார். சத்யவானின் உயிரை யமன் எடுத்துக்கொண்டு செல்கிறார். யமனை வழிமறித்து விவாதம் செய்து சத்யவானின் உயிரை மீட்டு வருகிறார் சாவித்ரி. அந்த நேரத்தில் சாவித்ரி மேற்கொண்ட விரதம் தான் காரடையா நோன்பு என்று அழைக்கப்படுது. அதே போல இந்த நோன்பு மாசி மாத இறுதி நாள் அன்று தொடங்கி பங்குனி முதல் நாள் நிறைவு பெறுது. இந்த வழிபாட்டில் வைக்கப்படக்கூடிய நோன்பு கயிறு விரதம் முடிந்த பிறகு பெண்கள் அணியப்படுவது சிறப்பம்சம். இந்த விரதம் கணவனுடைய ஆயுள் நீடிப்பதற்காகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்காகவும் மேற்கொள்ளப்படுது. இந்த வரத்தை அம்மன் வழங்குவதாக இன்றளவும் சொல்லப்படுது. இந்த மாதத்துல இன்னொரு ஒரு நோன்பு பெண்கள் கௌரி விரதம் கூட மேற்கொண்டால் கணவருடைய அவமிருத்த யோகத்தை முறியடிக்கலாம். இந்த விரதம் மாசி மாத கடைசி நாள் தொடங்கி பங்குனி மாதம் முதல் நாள்ல நிறைவு பெறுது. கணவருடைய ஆயுள் விருத்திக்கும் ஆரோக்கியத்திற்கும் இந்த விரதம் உறுதுணையாக இருக்கு. இப்படி பல சிறப்புகள் இந்த பங்குனி மாதத்துல இருக்கு. பங்குனி மாதத்துல இதனால வரக்கூடிய பண்டிகைகள் ரொம்ப முக்கியம். என்னென்ன நாட்கள் எந்தெந்த பண்டிகை வரும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பங்குனியில் காரடையா நோன்பு விசேஷம், பங்குனி உத்திரம் விசேஷம், வைஷ்ணவ ஏகாதசி விசேஷம், பதஞ்சலி சித்தர் ஜெயந்தி விசேஷம், விஜய ஏகாதசி விசேஷம், சனி பிரதோஷ விசேஷம், சர்வ அமாவாசை விசேஷம், உகாதி பண்டிகை விசேஷம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பங்குனி ரொம்ப விசேஷமான நாட்கள். இந்த விசேஷமான நாட்களை தவற விடக்கூடாது. நெக்ஸ்ட்டு பங்குனி மாதத்தில் இவ்வளோ பலன் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். மீன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு பெறக்கூடிய பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன்களுக்கேற்ப நடந்து பங்குனி மாதம் பலன் பெறுங்க.
அதாவது குலக்குரகாவன் குருவை அதிபதியாக கொண்ட மீனராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் உங்கள் பழைய கடன்கள் வசூலாகும். உங்களுடைய எதிரிகளுடைய பலம் குறையும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது உண்டாகும். மெயினாக தர்ம காரியங்களில் ஈடுபட்டிங்கன்னா வெற்றி வாகையை சூட முடியும். மன அழுத்தமானது மறையும். எல்லாத்துக்கும் மேலே சிந்தனையில் ஒரு வகையான தெளிவானது உண்டாகும். அந்த தெளிவு உண்டாகிறதுனால சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்கள் மூலமாக நன்மை நீங்கள் அடைவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியானது பொங்கும். சரளமான பணவரவால் சந்தோஷமானது அடைவீங்க. நம்பிக்கையோடு உங்கள் பணிகளை ஈடுபட்டிங்கன்னா வெற்றியானது காண்பீங்க. நண்பர்களும் உற்றார் உறவினர்களும் தேவையான உதவிகளை செய்து மனநிறைவு அடைவீங்க. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மழலை செல்வம் இல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த பாக்கியம் இந்த மாதம் கிடைக்கும். புதிய முதலீடுகளில் தைரியத்தோடு ஈடுபடலாம். அதில் உங்களுடைய முழு திறமையை வெளிப்படுத்துனீங்கன்னா வெற்றி பெறுவது ஈஸியாக உங்களுக்கு அமையும். அப்புறம் தொழில் வியாபாரத்தில் போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலும் பொறுமையோடு செயல்பட்டு அவற்றை சமாளிக்கணும். உங்களுடைய சமயோகித புத்தியால் பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். புதிய வாடிக்கையாளர்களையும் புதிய சந்தைகளையும் நாடி செல்வீங்க. கொடுக்கல் வாங்கல் விவகாரங்கள்லாம் சிரமங்கள் உங்களுக்கு தொழில் ரீதியாக உண்டாகாது. அப்புறம் உத்தியோகத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு தேடி வரும். வருமானம் சீராக இருக்கும். விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்கும். மேல் அதிகாரிகளுடைய அன்பு ஆதரவு கிடைக்கும் என்றால் அவர்களிடம் மரியாதைக்குரிய தொலைவில் இருந்து பழகுவது நல்லது. சக ஊழியர்களோடு நல்ல நட்பு தொடர்வதால் உங்களுடைய வேலைகள் குறித்த காலத்திற்குள் நிறைவேறிவிடும். இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன். அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் சார்ந்துள்ள கட்சியின் தொண்டர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகள் செய்து பாராட்டுக்கள் பெறுவீங்க. உங்கள் கௌரவம் ஈஸியாக உயரும். சமுதாயத்தில் அந்தஸ்து உண்டாகும். உங்களுடைய முயற்சிகள் உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும். அப்புறம் கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு படிப்படியான வளர்ச்சி காண்பீங்க. வருமானம் நன்றாக இருக்கிறதுனால ரசிகர்களுக்கு செலவு செய்யுங்க. சக கலைஞர்களால் நன்மை அடைவீங்க. புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், வாங்கிடுங்க. அப்புறம் பெண்மணிகளுக்கு குடும்பத்தில் அமைதி நிலவும். வெளியூர் மற்றும் வெளிநாட்டிலிருந்து இன்பகரமான செய்தி வந்து சேரும். கணவனிடம் அனுசரித்து நடந்து கொள்ளணும். கணவருடைய உறவினர்களோடு வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். அது உங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். அப்புறம் ஃபைனலாக மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் வெற்றி வாகை சூடுவீங்க. மேலும் உங்கள் ஞாபக சக்தியும் அறிவாற்றலும் பெருகும். அதே நேரம் விளையாட்டக்கூடிய நேரங்களில் கவனமாக இருக்கணும். பெற்றோர்களுடைய ஆதரவு உங்களுடைய எதிர்கால கல்வி திட்டங்களை செவ்வன நிறைவேற்றி கொள்ள முடியும். ஸோ இந்த மாதிரியான பலன்கள் தான் உங்களுக்கு பங்குனி மாதம் கிடைக்கும் என்று உங்களுக்கான பங்குனி மாத ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறு ஒரு சுவாரஸ்யமான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.